5300 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்திட்டு வராங்க. அதாவது உலகளவுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இரும்பு காலம்ங்கிறது பாத்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு, அதாவது வந்து இன்னைக்கு இருந்து கணக்கு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3200 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்துதான் உலகம் முழுவதும் இரும்பின் பயன்பாடு வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழர்கள் அதுக்கும் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே, அதாவது கிட்டத்தட்ட கிமு 33ஆம் நூற்றாண்டுக்குலிருந்தே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அதாவது இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் சொல்றாங்க இல்லையா, கற்காலம், செப்பு காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இந்த செப்பு காலத்துக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் செப்பு காலம் வெண்கல காலத்துல இருக்கிற போதே தமிழர்கள் வந்து இரும்பு காலத்துல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கீழடி ஆராய்ச்சியில கிடைக்கக்கூடிய அந்த.